MA PhD படித்து பெரிய ஜனகிருஷ்ணமூர்த்தி போய் நான் ஜனம் அந்த வேலையை விட்டுட்டு அவங்க அம்மாவும் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தாங்க, வேலைக்கு போகாம. குழந்தைகள், 4 குழந்தைகள், குழந்தைகள் படிப்புக்கு நான் போய் வாஜ்பாய்க்கு அத்வானிட்டு சொல்லி உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டேன், நீனே உன் சொந்த முயற்சியில படித்து பாஸ் பண்ணி காலேஜ் சீட்டு வாங்குன்னு. நம்ம யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டேன், ரெக்கமெண்டேஷன் பண்ண. கடைசி காலம் வரலும் அதே மாதிரி தான் வாழ்ந்தார் அவர். யாருக்கும் நன்மையும் செய்ய மாட்டார், தீமையும் செய்ய மாட்டார். கடைசி காலத்துல அவருடைய அம்மா, ஜனகிருஷ்ணமூர்த்தியினுடைய அம்மா, என்னுடைய குடும்ப வறுமையை பார்த்துட்டு என்னாட்ட சொன்னார். அந்த அம்மா, முதல்ல ரமணிக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணு, குழந்தைகள் பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு, தலை எண்ணெய் கூட வச்சுக்காம பரட்ட தலையோட ஸ்கூலுக்கு போகுதுங்க. அவன் என்னத்தையோ கொரை பிஸ்கட்டையும் டீயும் சாப்பிட்டு கட்சி கட்சின்னு சுற்றி கிடக்கான். வீட்டில் ஆழாக்கு சோறை வாங்கி அரிசியை வாங்கி கொடுத்து கஞ்சி சாப்பிட்டுட்டு போகுது குழந்தைகள். முதல்ல வெங்கட்ரமணிக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணுன்னு அவங்க அம்மா சொன்னான். அவங்க அம்மா சொன்னதன் பேரில் ஜனா அவர்கள் நான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி டிவிஎஸ் முதலாளிகிட்ட ஃபோன் பண்ணி பேசினார். காரணம் என்னன்னா, அன்னைக்கு குடும்ப கஷ்டம் எனக்கு. நான் கட்சியினே பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருந்தேன், வீட்டை பத்தி கவனிக்கல. இன்றைக்கு என்னை காப்பாற்றக்கூடிய பொண்ணு, கடைசி பொண்ணு, பெங்களூர்ல ஒரு ஐடி கம்பெனில மேனேஜரா ஒர்க் பண்றான். அவ இன்னைக்கு எனக்கு மாசம் 5000 ரூபாய் அனுப்புறா ஒன்னாந்தேதி. அதை வச்சுட்டு தான் நான் சாப்பிட்றேன். ஆனா அந்த குழந்தை பிறந்த போது நான் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கல. நான் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா ஹாஸ்பிட்டலில் போய் 10 நாள் நான் போய் பார்க்கவே இல்லை. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த அப்புறம் ஒரு நாள் இரவு யாருக்கும் தெரியாம போய் குழந்தைய பார்த்துட்டு வந்தோம். அந்த குழந்தை தான் இன்னைக்கு என்னை காப்பாத்து. இது மாதிரி கட்சியில தியாகம் பண்ணி வேலை செஞ்சவங்கன்னு சொன்னீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. 1975 எமர்ஜென்சி, அவசர கால நிலைமை, இந்திரா காந்தி, பல தலைவர்கள் உள்ள தள்ளப்பட்டார்கள். பல காரியகர்த்தர்கள் RSS ஜனசங்காரங்கள்லாம் நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப ஜனகிருஷ்ணமூர்த்தி, ரமணி, நீ எந்த காரணத்தை கொண்டு அரெஸ்ட் ஆகக்கூடாதுன்னு, உனக்கு நிறைய வேலை இருக்குன்னு. என்ன செய்யுங்க? இல்லை, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நான் சீக்கிரட்டாக தான் சொல்லுவேன், கோட் நம்பர் தான் அப்போ எல்லாருக்கும் எமர்ஜென்சி, ஒவ்வொருத்தருக்கும் பேரெல்லாம் மாற்றிக்கிட்டு நான் போய் வடபழனி போய் விற்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஆள் அறையாக வந்துட்டேன். கட்சி வேலையாக சுத்தேன். அப்போ ஆல் இண்டியா தலைவர்களுடைய மீட்டிங் இந்தியன் எக்ஸ்பிரஸ் எஸ்டேட்ல அண்டர் கிரவுண்ட் பங்களா.
அண்டர் கிரவுண்ட் பங்களாவில் சரோஜ் கோயங்கா இருக்காங்க. அந்த பங்களாவில் தான் மீட். எனக்கு உத்தரவு வந்து ட்ரெயினில் வந்து இறங்கினோடனே ஸ்டேஷன்லேருந்து சென்ட்ரல்லேருந்து அழைச்சிட்டு வரணும். அவங்க பாதுகாப்பாக அழைச்சிட்டு வந்து கொண்டு உட்காந்து. ஸோ காரில் டிரைவருக்கு எல்லாமே தெரியக்கூடாது, நான் எங்கே போகிறோன்னு தெரியக்கூடாது. பின்னாடி போலீஸ் எஸ்கார்ட்ஸு எக்கச்சக்கமாக டவுன் சுற்றிட்டே இருக்கான். அதில் நான் சஞ்சீவி ரெட்டி, ஜனாதிபதியாக இருந்த சஞ்சீவி ரெட்டியிலேருந்து நானாஜி தேஷ்முக்லேருந்து ஜெகநாதராவ் ஜோஷி எல்லா தலைவர்களையும் அழைத்து ஒவ்வொரு ட்ரெயின்லையும் போய் வந்து அழைச்சின்னு வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஸ்டேஷனுக்குள்ள பின்பக்க.